வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கக்கூடிய கறி சுவையில் அருமையான பச்சை பட்டாணி குருமா தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். சிம்பிளாக குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டிங்கனாலே போதும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ ஒரு மிக்சிக்கு வச்சுட்டு அதில் ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு மைய வைக்க முடியுமோ நல்லா மைய வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டோம்னா எல்லாமே நல்லா மஞ்சி வராது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு மைய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன சின்னதாக இருக்கிறதால ஒரு பத்து பல் சேர்த்துருக்கேன். அது கூட மூணு துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு மீடியம் சைஸை விட கொஞ்சம் சின்ன வெங்காயம் இருக்கும் பாருங்கள், பெரிய வெங்காயம், அது தோல் எடுத்துகிட்டு அப்படியே ரஃபாக நாலாக கட் பண்ணியிருக்கேன். இதை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. கட்டியாகவே அந்த வெங்காயம் பூண்டில் இருக்கிற ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு மைய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலை, நட்சத்திர சோம்பு, கிராம்பு, பட்டை எல்லாமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் மாறிட்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் பார்த்தா நல்லாவே நிறம் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மாறி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கிறதால இந்த மசாலாவை சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடணும். இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போயிட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு இப்போ தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது. தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டாச்சு. இப்போ பார்த்து தக்காளி நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி ஒரு கப் அளவுக்கு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கிறேன். நான் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணின்றதால அப்படியே சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் காஞ்ச பட்டாணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சிங்கன்னா தான் நல்லா வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த பச்சை பட்டாணியை சேர்த்து அப்படியே லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இந்த பட்டாணியை ஒன்றா நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு நான் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம கரம் மசாலாலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எல்லாத்தையும் மசாலாவெல்லாம் ஏற்கனவே அரைச்சிருக்கிறதால கரம் மசாலா தேவையில்லை. இப்போ இதில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த குருமா கொஞ்சம் திக்காக பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணினா குறைவாக தான் சேர்த்துருக்கேன். சில பேருக்கு குருமாலாம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். அது மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா பத்தலைனா கூட நீங்கள் இப்போவே சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இப்போ இது கொதி வரட்டும். கொதி வர்றதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப்பில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காவை பல்லு பல்லாக போட்டிருக்கேன். அது கூடவே ஆறு முந்திரி, ஒரு டீஸ்பூன் கசகசா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே லைட்டான சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடவே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம தேங்காய் அரைக்கிற நேரத்துக்குள்ளே நம்ம அடுப்பில் போட்டிருந்த இந்த குருமாவுமே கொதி வந்துருச்சு. இப்போ இதில் அந்த அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு சே சேர்த்திங்கன்னா அது கொதிச்சு வரும்போது பார்த்திங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் தண்ணி வர வெந்து வர்றதுக்கு குருமாவோட திக்னஸுக்குமே சரியாக இருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டுட்டு நான் இது ஃப்ரெஷ் பச்சை பட்டாணின்றதுனால மூணு விசில் மட்டும் விட்டுக்கிறேன். சப்போஸ் இது நீங்கள் காஞ்ச பட்டாணி சேர்க்குற மாதிரியா இருந்தால் ஒரு அஞ்சு இல்லை ஆறு விசில் விட்டிங்கன்னா தான் அது நல்லா வெந்து வரும். உங்கள் குக்கர் அது மாதிரி வேகிறதுக்கு எத்தனை விசில் பிடிக்குமோ விட்டுட்டு ப்ரெஷர் தூக்கி விடாதீங்க. இப்போ நான் மூணு விசில் விட்டுருந்தேன், ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிட்டு குருமா நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதில் கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நமக்கு நல்லா சுவையான பச்சை பட்டாணி குருமா ரெடி ஆகிடுச்சு. இப்போ திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. நான் திருப்பி அடுப்பெல்லாம் பற்ற வைக்கல, அப்படியே வச்சிட போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி இதுமாதிரி நீங்கள் சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறுபடியும் நீங்கள் அடுப்பை பற்ற வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா கூட போதும். நமக்கு நல்ல சுவையான பச்சை பட்டாணி குருமா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.